மக்களே, கோழி பண்ணையில் மழை காலத்தில் என்னென்ன மெயின்டெனன்ஸ் பண்ணணுன்ற வீடியோஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது part two video. Part one வந்து ரிலேட்டட் வீடியோஸில் கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பார்த்து வந்துருங்க. மழை பெஞ்சோடனே நமக்கு மொதல் வர்ற பிரச்சனை என்னன்னா களை தாங்க. களை எவ்வளோக்குள்ள ஜாஸ்தியாகுதோ அவ்வளோக்குள்ள அதிகமாக நமக்கு வந்து பாம்பு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும். என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். களைக்கொல்லி நீங்கள் போய் கேட்டிங்கன்னா ஸ்பீடு வெட்டைக்கு அடிக்கணும், அதாவது எம்டி லேண்டுக்கு அடிக்கணும், ஸ்பீடு அடிக்கணும்னு கேட்டிங்கன்னா லிக்விடு தருவாங்க. அதை விட ஒரு பொடி பவுடர் மாதிரி இருக்குங்க. அந்த பொடி வாங்கி நீங்கள் கலக்கி அடிச்சிங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்குது. இதில் என்னென்னா அந்த லிக்விடாக இருக்கிறத அடிச்சிங்கன்னா உடனே பட்டுரும். இது வந்து ஒரு ஆறு நாள் ஏழு நாள் கழிச்சு தான் படும். ஆனால் ஆறு மாதத்துக்கு மறுபடியும் செடி முளைக்காதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி களைக்கொல்லி அடிக்கிறதுக்கு நம்ம ஊரில் வந்து டேங்குக்கு ஐம்பது ரூபா வாங்குறாங்க. நம்ம வந்து களைக்கொல்லி வாங்கி கொடுத்துடணும். நமக்கு கூட நின்று சப்போர்ட் பண்ணி கொடுத்தா போதும், அவங்களே ஃபுல்லாக அடிச்சு கொடுத்துருவாங்க. நமக்கு பத்து டேங்க் ஆச்சு. பாருங்க எப்படி பச்சை பசேல்னு இருந்த இடம் அந்த மாதிரி காஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு. களைக்கொல்லி அடிச்ச அன்னைக்கு கொஞ்சம் மழை பெய்யாம இருந்தா நல்லது. ஆனா தர ஈரமா இருந்தாலும் சூப்பரா களைக்கொல்லி வேலை செய்யும். இங்க பாருங்க பச்சை பசேல்னு, பின்னாடி எல்லாம் பாருங்க எவ்வளவு பசேல்னு இருக்கு. ஃபார்மை பாருங்க எப்படி ஒண்ணுமே இல்லாம ப சுக்கு சுக்கா நொறுங்கிட்டுன்னு. மழைக்கு அப்புறம் வர வெயில் பயங்கர ஹீட்டா இருக்கும். அந்த ஹீட்டு தாங்க முடியாம கோழியெல்லாம் வந்து வாயை பொளந்துக்கிட்டே இருக்கும். இதனால ஹீட் ஸ்ட்ரோக் வந்து கோழிகள் இறக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதை சரி பண்றதுக்கு நம்ம ஃபார்ம்ல என்னெல்லாம் யூஸ் பண்றோங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஷெட்டோடைய டெம்பரேச்சரை குறைக்கணும். அதுக்கு நம்ம ஆஸ்பட்ராஸ் போட்டிருக்கிறதுனால ஆஸ்பட்ராஸ்க்கு மேல ஸ்ப்ரிங்க்லர் போட்டிருக்கோம். ஸ்ப்ரிங்க்லர்னா அங்க தோட்டத்துக்குலாம் யூஸ் பண்ணுவாங்க. பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்க்லர்னு பேரு. அந்த பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்க்லர் என்ன செய்யும்னா தண்ணியை சுத்தி அடிக்கும். இப்படியே ஆஸ்பட்ராஸ் மேல தண்ணி படச்சுல நல்ல ஹீட் இறங்கும். நீங்க ஷெட்டுக்குள்ள இருந்தீங்கன்னா உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். பாத்தீங்கன்னா இந்த ரூஃப்க்கு மேல இருக்கு இல்லையா, அதான் பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்க்லரு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க ஷெட்டுக்குள்ள டேங்க் வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி வந்து பயங்கர சூடாயிடும். நீங்க தண்ணியை கை வச்சு பாத்தீங்கன்னா தெரியும், நல்லா வெது வெதுன்னு இருக்கும். அதனால கோழி தண்ணியும் குடிக்காது. இதனாலையும் கோழிகள் வந்து டீஹைட்ரேஷன் ஆகி இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க என்ன பண்ணணும்னா டெய்லி தண்ணியை பாதி டேங்க் இறக்கிட்டு மீதி புது தண்ணி ஃப்ரெஷ் டேங்க் ஏத்துனீங்கன்னா உங்களுக்கு தண்ணி ஓரளவுக்கு சில்லுன்னு இருக்கும். கோழிகளும் நல்லா விரும்பி தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிரும். நம்ம எப்படி வெயிலில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் வெந்நி குடிச்சா நமக்கு எப்படி இருக்குமோ அதே தான் கோழிகளுக்கும். நல்லா பச்சை தண்ணி குடிச்சா நமக்கு எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குமோ அதே மாதிரி தான். அதனால தான் என்ன செய்யணும்னா அரை டேங்க் தண்ணியை இறக்கிட்டு இல்லை கால் டேங்க் தண்ணியை இறக்கிட்டு புது தண்ணி மறுபடியும் ஏற்றுனீங்கன்னா போதும். அப்புறம் நான் இது கையில் வச்சிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா குளுக்கோஸ். நீங்கள் இந்த குளுக்கோஸையோ இல்லை எலக்ட்ரோலைட்டு எது உங்களுக்கு சீப்பாக கிடைக்குதோ நீங்கள் அதை வாங்கி தண்ணியில் கலந்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கோழி கொஞ்சமாக தண்ணி குடித்தாலுமே இந்த எலக்ட்ரோலைட் இருக்கிறதுனால அதுக்கு நல்ல எனர்ஜி இருக்கும். நான் சொல்கிற எல்லா விஷயத்தையும் நீங்கள் மே மாதம் அந்த வெயில் ஜாஸ்தியாக இருக்கும் இல்லையா, அக்னி நட்சத்திரம், இந்த டைமில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரிசல்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எக் ப்ரொடக்ஷனும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கோழியோடைய அ இறப்பையும் நம்ம வந்து ஓரளவுக்கு கட்டுப்படுத்தலாம். மெடிக்கல் ரெப் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா, நீங்க அவங்கள கொஞ்சம் டை அப் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு எக்ஸ்பைரி டேட் முடியறதுக்கு கொஞ்சம் முன்னாடி உள்ள குளுக்கோஸ்லாம் கொஞ்சம் கூட நீங்க வாங்கி யூஸ் பண்ணலாம். வீடியோட ஸ்டார்ட்டிங்ல நம்ம களைக்கொல்லி அடிச்சது வந்து வெளிய இருந்து கூப்பிட்டுருந்தோம். அதுக்கு முக்கியமான காரணம் இதுவும் ஒண்ணு தான். நம்மகிட்ட பேட்டரி ஸ்ப்ரேயர் இருக்கு. நம்ம களைக்கொல்லிய வச்சு இந்த பேட்டரி ஸ்ப்ரேயர் அடிச்சுட்டு, அத அதையே மறுபடியும் ஃபார்ம்குள்ளேயும் யூஸ் பண்ணோம்னா, மேபி பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம வெளிய இருந்து களைக்கொல்லி அடிக்கிறதுக்கு ஆள் கூப்பிட்டுருந்தோம். ஷெட்டோட கூரைய வந்து நம்ம ஸ்ப்ரிங்க்லர் போட்டு கூல் டவுன் பண்ணியாச்சு. இருந்தாலும் கோழிகள் அதையும் மீறி ஒரு மாரி வெக்கையில நின்ன மாரி இருந்துச்சுன்னா, இந்த மாரி நீங்க ஒரு ஸ்ப்ரேயர் எடுத்து அ கோழிகள் மேல இப்ப வெறும் தண்ணி மட்டும் ஃப்ரெஷ்ஷா புடிச்ச தண்ணிய மட்டும் இந்த மாரி நீங்க ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அ களைக்கொல்லியோ, இல்ல மீன் அமிலம் இந்த மாரி ஏதாவது தோட்டத்துக்கு யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா, நல்லா கழுவி ஒரு ரெண்டு நாள் முன்னாடி அந்த ட்ரிங்கர காய வச்சுட்டு, ஸ்மெல்லுலும் எதுவும் இல்ல அப்படின்னா மட்டும் இந்த மாரி யூஸ் பண்ணுங்க. வேற எதுவும் கெமிக்கல் உள்ள இருந்துச்சுன்னா கோழிகளுக்கு பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால களைக்கொல்லி யூஸ் பண்ண ஸ்ப்ரேயர்லாம் கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணுங்க. நீங்க இந்த மாரி கோழிகளுக்கு மேல ஃபுல்லா நல்ல தண்ணிய வந்து அ தெளிச்சு விட்டுறலாம். ஸ்ப்ரேயர்ல வச்சு அடிக்கச்சுல உங்களுக்கு குறைவான தண்ணி தான். ஒரு ஒரே ஒரு ஸ்ப்ரேயர் வச்சு ஷெட்டு ஃபுல்லா நான் அடிச்சுட்டேன். உங்களுக்கு குறைவான தண்ணி தான் செலவாகும். அது மாரி கீழ பெருசா ஈரமாகாது. ஆனா ஓரளவுக்கு ஈரமானாலும் சத சதன்னு ஆகாது. அது மாரி கோழிகளுக்கும் ரொம்ப ஒரு மாரி தண்ணியில நனச்சு விட்ட மாரி இருக்காது. பனி மேல பொழிஞ்ச மாரி தான் இருக்கும். நான் ஆல்ரெடி ஃபார்ம்ல வந்து ஃபாகர் சிஸ்டமும் வச்சிருக்கேன். ஏன் ஃபாகர் போடலன்னா, ரெண்டு நாள் முன்னாடி தான் மூட வந்து இறங்குச்சு. நான் இந்த இடத்துல ஃபாகர் போட்டேன்னா மூடெல்லாம் நனைஞ்சிரும். வெளியே நவுட்டி வைக்கிறதுக்கு வழி இல்ல. அதனால தான் இந்த மாரி அ ஸ்ப்ரேயர் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். அ முக்கியமா ஸ்ப்ரேயர் அடிக்க வேண்டிய தண்ணி அடிக்க வேண்டிய இடம்னு பார்த்தீங்கன்னா, நீங்க தண்ணி டேங்க்கு ஃபார்ம்குள்ள வச்சிருந்தீங்க அப்படின்னா, அதோடைய ரூஃப்லயும் நல்லா குளிர அடிச்சு விட்டுருங்க. இந்த மாரி அடிக்கச்சுல இன்னும் கொஞ்சம் ஈஸியா வெக்க தணியும். கொஞ்ச நேரத்துக்கு டேங்க்கும் சூடாகாம இருக்கும். அப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் தீவனம் தாங்க. பொதுவாவே வெயில் ஏறுனதுக்கப்புறம் கோழிகளுக்கு தீவனம் வந்து சாப்பிட்றதுக்கு இருக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு விடிய காலைல ஃபீட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் சாயந்தரம் ஒரு நாலு அஞ்சு மணிக்கு மேல நீங்க ஃபீட் பண்ணா கரெக்ட்டா இருக்கும். கோழி தீவனம் இருந்துச்சுன்னா தீவனத்த சாப்பிட்டுட்டு தண்ணி வெந்நி மாரி இருக்கிறதுனால தண்ணி சரியா குடிக்காது. அதுபோக தீவனத்த செரிமானம் பண்றதுக்கு கோழி உடம்புலேருந்து ஹீட்டு ப்ரொடியூஸ் ஆகும். ஏற்கனவே டெம்பரேச்சர் ஹீட்டா இருக்கிறதுனால கோழி அ இன்னும் கொஞ்சம் ஈஸியா டீஹைட்ரேட் ஆகி போயிடும். ஆனா வேணும்னா நீங்க கொஞ்சம் வெயில் ஏறுன பிறகு பச்சை ஏதாவது அசோலா, கீரை அந்த மாரி போட்டீங்கன்னா, கோழிகளுக்கு கொஞ்சம் நல்லா ஊட்டச்சத்தா இருக்கும். நம்ம மழைக்கு மழை ஸ்டார்ட் பண்ணச்சுல ஃபார்ம் இந்த மாரி தான் இருந்துச்சு. நல்ல இவ்வளோக்குள்ள பச்சை பசேல்னு இருந்த ஃபார்மு நம்ம களைக்கொல்லி அடிச்சதுக்கப்புறம். இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நான் எதுவும் தப்பா சொல்லியிருந்தா கூட கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நானும் பார்த்து அது என்னன்னு செக் பண்ணி சரி பண்ணிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸு அப்புறம் உங்களுடைய போல்ட்ரி குரூப்புக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம கோழி சத்தம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.